வணக்கம். நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்ட போகிறீங்க அல்லது வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்வதற்குண்டான எந்த மாதம் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தை மாதம் ரொம்ப சிறப்பு. அதே மாதத்திலேயே கிரக பிரவேசமும் செய்யலாம், வாஸ்துவும் செய்யலாம். தை மாசி தாராளமாக குடி போகலாம், கட்டட வேலையை ஆரம்பிக்கலாம். பங்குனி மாதம் கிடையாது. அப்புறம் சித்திரை வைகாசியில் அக்னி நட்சத்திரத்தில் மாத்திரம் குடி போகக்கூடாது, கட்டட வேலையை துவங்கலாம். சித்திரை வைகாசி கொடியேற்றத்தில் அப்போ வந்து வீடு உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் உங்கள் ஊரில் கொடியேற்றம் இருந்தால் பண்ணக்கூடாது. சித்திரை வைகாசி சிறப்பு. ஆனி மாதம் பண்ணக்கூடாது. ஆடி ஆவணி, ஆடியில் வாஸ்து வரும், அதில் பண்ணிக்கலாம். பட் வீடு குடி போகக்கூடாது. ஆவணி மாதம் சிறப்பு. ஆவணி மாதம் அப்புறம் புரட்டாசி வராது. ஐப்பசியும் கார்த்திகையும் அடமழை இருந்தாலும் வந்து கிரகப்பிரவேசமும் கட்டட வேலையை துவங்குவதற்குண்டான காலமும் இருக்குது. அதனால் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு மாதங்கள் நீங்கள் தாராளமாக கட்டட வேலையை துவங்கலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம். வணக்கம்.